அன்பு நெஞ்சங்களே, அனைவருக்கும் வணக்கம். இது மிக மிக முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷனை வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். இது வந்து மிக மிக கேவலமான ஒரு இழி செயல். அதாவது காவல்துறையில் இருந்து கொண்டே இப்பேற்பட்ட ஒரு கேவலமான செயலை வந்து உங்களால் எப்படி செய்ய முடிந்தது அப்படின்ற அளவில் இன்றைக்கி தமிழக மக்களை ஆந்திரா முன்னாடி தலைகுனிய வைத்த ஒரு கேடுகட்ட ஈன செயல் என்ன அப்படின்னா, திருவண்ணாமலையைச் சேர்ந்த இரண்டு காவலர்கள். ஸோ அவங்க செஞ்ச ஒரு மோசமான செயல்னால ஒரு இளம் பெண்ணை அவரின் தாயின் கண்முன்னே அந்த இளம் பெண்ணை வந்து பலாத்காரம் செஞ்சுருக்காங்க இந்த இரண்டு காவலர்களும். அதனால் இன்னைக்கு காவல்துறையால் சஸ்பெண்ட் செய்யப்பட்டு இன்னைக்கு பணி நீக்கமும் வந்து செஞ்சுருக்கிறாங்க. லோடேறி வந்து அந்த பொண்ணை உன்னைய வந்து நான் செக் பண்ணணும், நீ ஆள் சரியில்லை, உன்னைய விசாரணைக்கு அழைச்சிட்டு போகிறேன்னு சொல்லி அழைச்சிட்டு போய் அவங்க அம்மா கூட இருக்கும் பொழுது அந்த பொண்ணை தொடாத இடங்களெல்லாம் தொட்டு ஒரு பலவந்தமாக பலாத்காரம் செய்து கிட்டத்தட்ட ஃபுல்லாக ரேப்பே பண்ணி இன்னைக்கு ஒரு படுபாதக செயலை வந்து இந்த இரண்டு காவலர்களும் வந்து செஞ்சுருக்கிறாங்க. ஸோ இதில் வந்து ஒருத்தர் பேர் வந்து சுரேஷ் ராஜ், இன்னொருத்தர் பேர் வந்து சுந்தர். இந்த இருவரும் இப்போ வந்து காவல்துறையிலிருந்து பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். இது மட்டும் பத்தாதுங்க, இவங்களுக்கு வந்து கடுமையான தண்டனை வழங்கப்பட வேண்டும். நன்றி, வணக்கம்.